உறவே கலங்காதே.
IBC Tamil உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு உறவு பாலம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் கூட இரணமடு என்கின்ற ஊரில் இருக்கின்றோம். பாரதி நகர் என்கின்ற கிராமத்திலே ஒரு முன்னாள் போராளியான ஒரு தங்கச்சியை சந்திக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். இந்த உறவு பாலம் நிகழ்ச்சி இங்கே இருக்கக்கூடிய உறவுகளுடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி வருகின்றது. அதே போன்று புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, ஈழதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களும் இந்த நிகழ்ச்சியை வந்து மிக அவதானமாக உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தாயத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் இவ்வளவு துன்பங்கள் இவ்வளவு வலிகளோடு வாழ்கின்றார் என்பதை தாயகத்தில் இருக்கின்ற மக்களை உணராத நிலையில் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய மக்களிடம் இந்த நிகழ்ச்சியை கொண்டு போய் சேர்ப்பது IBC தமிழுடைய கடமையாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சியை பார்த்து அந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு வழங்கி அந்த மக்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு IBC Tamil சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சிக்கு போகலாம். வாருங்கள், உள்ளே சென்று அந்த தங்கச்சியுடன் உரையாடுவோம். வணக்கம் தங்கச்சி, சொல்லுங்க, உங்களோட பேர்?
வணக்கம். என் பேர் கிருஷ்ணகுமார் அமலமேரி.
கிருஷ்ணகுமார் அமலமேரி. ஓகே, சொந்த இடம் யாழ்ப்பாணம்.
சொந்த யாழ்ப்பாணம்.
இங்கே எவ்வளோ ஆழமாக இருக்கிறீங்க சிவமடையில்?
பாரதிபுரம்.
ஸோ பாரதிபுரத்தில்
பாரதிபுரத்தில் இப்போ நாங்கள் 2012லேருந்து இருக்கோம்.
2012. ஸோ உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் அதுக்கு முதல்ல என்ன செஞ்சீங்க?
நான் 2009 2006லேருந்து போராளியாக இருந்தேன். நான் போராளியாக இருந்து 2009 சண்டை முடியும் மட்டும் இயக்கத்தில் தான் இருந்தேன். நான் அதுக்கு பிறகு வந்து 2009 சரணடையல இப்போ இந்த முகாமில் வச்சு வித்தியாக்களோட இருக்கைக்கு ஏற்றிக்கணும். ஏற்றி கொண்டு போய் பம்பமடுவில் 9 மாதம், பூசாவில் 1 வருஷமும் 2 மாதமும், அதுக்கு பிறகு பூந்தோட்டத்தில் 1 வருஷமும் 2 மாதம், மொத்தம் 3 வருஷம் புனர்வாழ்வில் இருந்து தான் ரிலீஸ் ஆகி வந்தேன். நான் வந்தும் எந்த விதமான எங்களுக்கு என்ன, நான் அம்மா அப்பா இல்லாதையே வேலோட தான் ரிலீஸ் ஆகி வேலோட தான் இங்கே வந்து இருக்கிறேன். அதுக்கு பிறகு 2015 வெட்டிங் பேசி கல்யாணம் செய்தேன்.
ஸோ நீங்கள் இயக்கத்தில் இருந்தாண்டா ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டமைப்பு இருக்குது. நீங்கள் எந்த கட்டமைப்புக்குள்ள பணியாற்றினீங்க?
நான் முதல் காவல்துறை போராளியாக இருந்தேன். அங்கேயும் மெடிசின் தான் செய்தேன், நான் மருத்துவம் தான். அதுக்கு பிறகும் சோதியாப்படை நிலையம் நான் மருத்துவம் தான் செய்திருந்தேன். நான் கடைசி மட்டும் களமுனையில் மருத்துவம் அந்த துறை சார்ந்து தான் பிரச்சனை தொடர்ச்சியாக தான் செஞ்சேன்.
நீங்கள் அந்த துறை சார்ந்து தான் படிச்சினீங்களா? அதனால் தொடர்ச்சியாக அதே சார். ஸோ இப்போ இங்கே யார் யாரெல்லாம் இருக்கணும் உங்களோட?
என்னோட சித்தி சித்தப்பாவே இருக்கணும், இவங்களோட தான் நாங்கள் இருக்கிறோம்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு 2 பேர், 1.5 வயசு 2.5 வயசு.
எத்தனை வயசு? 1.5 வயசு, 2.5 வயசு. எங்கள் கணவர் எங்க?
கணவர் ஜெப்னாவில் இருக்கிற பேசி தான் கல்யாணம் செய்தபடியாக நாங்கள் சொன்ன இது வந்து வரதட்சணை கொடுக்கல ஒரு பிரச்சனையால் 2 பேருக்கும் என்ன ஒரு மனமுறிவால் நானே அங்கே இருக்கலாமல் இப்படி இவரோட திரும்ப இருந்துட்டேன்.
ஆ,
அங்கே போனால் திருப்ப பிரச்சனை வந்து எனக்கு நான் வீடோடய வந்து பழையபடி இருந்துட்டேன். எனக்கு இப்போ எந்த விதமான உதவிகளும் இல்லை. நான் செய்கிற அந்த பர்த்டே கார்ட்ஸ் அதில் வச்சு தான் மாதம் ஏதோ ஒரு வழியில் சாப்பாடு எல்லாம் மற்ற இவிகளுக்கும் வந்து எந்த விதமான உதவி.
இல்லை, நீங்கள் இப்போ கணவன் வந்து உங்களை பிரிஞ்சிருக்கிறார் இப்போ தற்சமயம்.
ஓ
அது நீங்கள் வரதட்சணை, அதாவது சீதனம் பேசின காசை கொடுக்கலேண்டு பிரிஞ்சிருக்கிறா சொல்கிறீங்க. உங்களுக்கு முன்னாள் போராளியாக இருந்த நீங்கள் இப்போவும் அந்த வரதட்சணை கொடுத்து கல்யாணம் கட்டுற இதுகள் இங்கே நடைமுறையில் இருக்கு என்ன
ஓ நடைமுறையில் இங்கே இருக்குது. என்னோட பேசி செய்கிற கல்யாணங்களுக்கு இங்கே இருக்குது பெரும்பாலும். இப்போ விரும்பி செய்து அவையில ஓடி போனால் அப்படியான இதுகளுக்கு இல்லை. இப்போ யாரும் இறக்கப்பட்டு செய்கிறது அது வேறு பிரச்சனை. ஆனால் நாங்கள் இப்போ பேசி செய்யணுமெண்டா அது சொன்னால் சொன்னது கொடுக்கணுன்ற இது இப்போ இருக்குது.
இருக்கும். அப்போ அவர் அந்த வரதட்சணை கொடுக்கலன்னா இப்போ உங்களுக்கு 2 பிள்ளை இருக்குது.
ஆ
வரதட்சணை கொடுக்காதது ஒரு ரீசனாக வச்சுக்கொண்டு அவர் உங்களை விட்டுட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அவர் என்ன விட்டுட்டு போயில்லை. ஜப்னால இருந்து நாங்கள் போய் கல்யாணம் செய்துட்டதுக்கு பிறகு எனக்கு அங்கே இருக்க ஒரே முரண்பாடுகள், அடிகள், குடும்பத்துக்குள்ள சூழல் வந்து ஒத்து வர இல்லை எனக்கு.
சரி. குடும்ப சூழல் வந்து ஒத்து வரையில.
இந்த இதை காசு இங்கே தந்திருந்தா தான் கடனாளியாக வந்திருக்க மாட்டேன் தானேன்னு சொல்லி என்ன ஒரு பேசுறதுன்றதால நான் இப்படி இங்கேயே வந்து இருந்துட்டேன்.
ஸோ இந்த நிலை தொடருமா இல்லை திரும்ப போய் அவரோட சேர்ந்து இருக்கிற மாதிரி பிளானா? காசு தான் எல்லாத்தையும் நிர்ணயிக்கும்.
என்னோட காசு தான் எல்லாத்தையும்.
ஸோ எவ்வளோ காசு வந்து அவருக்கு நீங்கள் வரதட்சணை தாரேன்னு சொல்லி,
நாங்கள் 2 லட்சம் தான் கொடுக்குறோம்.
ஸோ 2 லட்சம் ரூபா காசு இருந்துச்சுன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் திரும்ப போய் அவரோட சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
வாழ்றதுக்கான அது
ஸோ நான் இதே திருவி திருவி கேட்குறேன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு பெரிய பெரிய விஷயம் இல்லை. ஆனால் உங்களை பொறுத்தவரையில் அது பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
என்னென்னு சொன்னால் உங்களுடைய பொருளாதார பின் நெருக்கடி வந்து 2 லட்சம் ரூபா காசு வந்தது பெரிய நிலைமை.
நெருக்கடி.
நான் இதே விழாவாரியாக கேட்குறேன்னு சொன்னால் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகள் இந்த நிலைமையை விளங்கி கொண்டு உங்களுக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் ஒரு தம்பியோ தங்கச்சியோ அண்ணாவோ அக்காவோ தருவினமாக இருந்தால் நீங்கள் உங்களோட கணவனோட சேர்ந்து வாழக்கூடியதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தெளிவுபடுத்துறதுக்காக தான் நான் அப்படி கேட்டேன். இப்போ உங்களுடைய அம்மா அப்பா எங்க?
அம்மா அப்பா இறந்துட்டாங்க.
அம்மா அப்பாவே 2 பேரும் இல்லை, யுத்தத்தில் 2 தான். ஸோ நீங்கள் மூன்று ஆண்டுகள் 4 ஆண்டுகளாகவா சோதியா படையணியில் இருந்திருக்கிறீங்க.
3 வருஷம் நான்
3 வருஷமாக மெடிசனில் இருந்திருக்கிறீங்க. நீங்கள் அதாவது இறுதிக்கட்டம் மட்டும் முல்லைத்தீவில் இருந்து முள்ளிவாய்க்காலில் முடிஞ்சு கேம்பில் வந்து கேட்கல படைவாள்.
இறுதி கட்டம் மட்டும் முள்ளிவாய்க்கால் கேம்பில் வந்து உங்கள்கிட்ட சாப்பிட
ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இன்றைக்கு உங்களோட வாழ்க்கை ஒரு நல்ல நிலைக்கு போய்கொண்டிருந்தது. திரும்பவும் ஒரு இக்கட்டான நிலையில இருக்கிறீங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை இந்த நிகழ்ச்சியினூடாக மாற்றி அமைக்கப்படும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நம்பிக்கையோடு இருங்கள், குழந்தைகளை நன்றாக பாருங்கள். சொல்லுங்கள், இப்போ நீங்கள் அம்மா அப்பா இல்லை, சித்தி சித்தப்பாவோட இருக்கிறீங்க. உங்களுக்கன்று சொல்லி வீடு இருக்குதா இல்லை இது அவன் வீடு?
இது இவியல வீடு.
இது சித்தியாக்கள் வீடு.
இவியலுக்கும் ஒரு வருமானமுமே இல்லை.
சித்தியாக்களுக்கும் ஒரு வருமானம் இல்லை.
இவளுக்கு எந்த விதமான இப்போ என்னோட இருக்கிறபடியாக தான் நான் மாதம் ஒரு 5000 சரி ஆனால் கொடுக்குறேன். ஒரு 5000 ரூபா அந்த பிள்ளைகளுக்கு.
ஆ,
ஆனால் இந்த இப்போ இருக்கிற விலைவாசிக்கு 5000 ரூபா காணாது. பால்மா வாங்கவே காணாது. வெளுக்கு சொன்னாலேயே பால் அம்மா பாப்பா தீர்த்த வாங்கிட்டு தான் கேட்பா. இவா மூத்தவா அம்மா பாப்பா தீர்த்தாங்கன்னா இந்த பிள்ளைங்க வந்தால் என்னம்மா பேத்தனை தாரீங்கன்னு கேட்குமா. இந்த அப்படியான ஒரு சூழ்நிலை இருக்குது. சிலவுல பால்மா இல்லாமலே எத்தனை நாள் விட சமைக்காமலே எத்தனை நாள் இருந்திருக்கிறோம். ரெண்டைக்கு நீங்கள்
அதாவது கணவன் இன்னும் பிரிந்திருந்தாலும் கூட மாதா மாதம் ஒரு சிறிய தொகையை வந்து உங்களோட பிள்ளைகளுக்காக கொடுத்து கொண்டார்.
பிள்ளைகளுக்காக
அதாவது கணவன் இன்னும் உங்களை விட்டு பூரணமாக பிரியவில்லை. அவர் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. அதை நிர்ணயிக்கிற சக்தியாக இந்த 2 லட்சம் ரூபாய் இருக்கு.
அது என்ன பிரச்சனைன்னா இப்போ அவருக்கு 2 சகோதரங்கள் இருந்தபடியே அவர் வேறு இடத்துல வட்டிக்கு வாங்கித்தான் அந்த திருமணத்தை செய்து வச்சவர். தந்த சகோதரங்கள் அவைகளுக்கும் தாய் தகப்பன் இல்லை. இப்போ அந்த பிரச்சனையால் வந்து தனக்கு வட்டி முதலெல்லாம் வந்து தன்னை இதன்றது தான் அவர் என்னோட முரண்பட்டு என்னோட சண்டையில் பிடிக்க வலிக்கிட்டது. இப்போ அவருக்கு வந்து இப்போவுமே அவர் வட்டியை தான் கட்டி கொண்டிருக்கிறத அவருக்கு அந்த முதலை கட்டி அந்த திருமணத்துக்கு வாங்கின கடனை அடைக்கக்கூடியதுக்கு இல்லை. இப்போ அதால தான் அவர் என்னோட
சரி, நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இதை வந்து சித்தியாக்கள்னா உங்களுக்கண்டு காணி இருக்கா?
காணி பின்னால் இருக்கிற வீட்டு திட்டம் இன்னுமே வேறு இல்லை.
காணி இருக்கா? நான் வீட்டு திட்டத்துக்கு பதிஞ்சிருக்கிறீங்களா?
பதிஞ்சிருக்கிறோம் வரும் வந்து சொல்லியிருக்கணும். ஆனால் இந்த இதுவரைக்கும்
எத்தனை காலமாக இப்போ அதுக்காக வெயிட் பண்ணுறீங்க?
இப்போ 4 வருஷமாக
4 வருஷமாக இது பண்ணுறீங்க. என்ன 2 குழந்தை இருக்குது, காணி இருக்குது, ஆனால் வீட்டு திட்டம் இல்லை.
காணி இருக்கும் வீடு திட்டம்
ஸோ வீட்டு திட்டம் இல்லாட்டிலும் நீங்கள் யாராவது உதவி செஞ்சால் நீங்கள் உங்களோட வீடை கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஒரு பிரச்சனையும் இல்லை.
தற்காலிக வீடு கூட இல்லை. வெறும் காணியே திருத்துறதுக்கு எனக்கே இல்லை.
தற்காலிக
அது நேற்று எல்லாத்தையும் பார்த்தேன் நான் வந்து காணி சரியான இப்போ மழையும் பெய்திருக்கு தானே, உள்ளுக்கு வாய்க்கால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான வாய்க்கால் மாதிரி பத்த வாய்க்காலை மீறி அது சரியான பள்ள காணி அடிக்கிறதுக்கே அதுக்கே 1 லட்சம் காசு வேணும் காணிக்கு மட்டும். காணி திருத்தின கையோடய மண்ணெல்லாம் போட்டு அடிக்கும். இப்போ அந்தளத்துக்கு எங்களுக்கு அன்றாடம் சாப்பிட்றது சரியான கஷ்டமாக இருக்கிறபடியா உண்மையாகவே அந்தளத்துக்கு எங்களுக்கு வசதி இல்லை.
இப்போ வயசான சித்தி சித்தப்பா 2 குழந்தை கை குழந்தைகள் இவற்றை வச்சுக்கொண்டு நீங்கள் என்ன நாளாந்த வருமானத்துக்கு என்ன செய்கிறீங்க?
நாளாந்த வருமானம் இவர் தர 5000 ரூபா. நான் இடையிடையே இந்த கிறிஸ்டல் ஸ்போர்ட் நிறுவனம் வந்து மீட்டிங்கள் வைக்கிறது போனால் 1000 தருவினம். அதுக்கு மாதத்தில் ஒரு 3 மீட்டிங் 4 மீட்டிங் அப்படி வரும். அந்த 1000 1000 ரூபாய் கொண்டு வந்து தான் ஏதாவது வீட்டுக்கு தேவையான சாமான்களை வாங்கி போடுறதும் இவர் தரதில் வாங்குறதும் அப்படி ஒரு 10,000 ரூபாய்க்குள்ளே தான் வீட்டு செலவோ வெளி செலவோ.
உங்களுக்கு என்ன கைத்தொழில்கள் தெரியும்?
எனக்கு பர்த்டே கார்டு செய்ய தெரியும்.
நாங்கள் காட்டுங்க, நீங்கள் செய்த விதத்தை காட்டல காட்டுங்க.
பர்த்டே கார்டுகள் அந்த கொழுவி கொழுவி வாழ்த்து.
இதெல்லாம் நீங்கள் செஞ்சதா?
ஆமாம்.
வா, ஓகே, இவ்வளோ அழகாக இருக்குது. இது என்னென்னு இதெல்லாம் என்ன இந்த பொலித்தீன் எல்லாம் பண்ணி இப்படி பேக் பண்ணி விற்கிறீங்களா?
ஓ, பேக் பண்ணி இப்படி.
எங்களுடைய உறவுகள், நீங்கள் இவர்களுக்கு பணத்தை அனுப்பி தான் உதவி செய்ய வேண்டும் என்று இல்லை. இங்கே நிறைய பேர்கிட்ட போகும்பொழுது நிறைய பேர் வந்து தங்களான ஆன தகுதிகளை வைத்துக்கொண்டு ஏதோ ஒரு கைத்தொழில் ஈடுபடுது. உண்மையிலே இந்த இப்படியான விஷயங்கள் வந்து நான் ஐரோப்பாவில் கூட காணையில் அவ்வளத்துக்கு மிகவும் அழகாகவும் நீட்டாகவும் செஞ்சிருக்கிறார்கள். இது போன்ற பொருட்களை இப்போ எங்களுடைய வர்த்தகர்கள், குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வர்த்தகர்கள் இது போன்ற விஷயங்களை வேண்டி நீங்கள் இவர்களுக்கு வருமானத்தை கொடுத்தீர்கள் என்றால் கூட அவர்கள் அந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு நிச்சயமாக தங்களுடைய வாழ்வாதாரத்தை வளப்படுத்திக் கொள்வதற்கு பெரிய உதவியாக இருக்கும். உண்மையிலே தங்கச்சி பெருமையாக இருக்குது. நான் நிறைய இடங்களுக்கு சென்றிருக்கிறேன், நிறைய இதில் பார்த்து நான். ஆனால் இந்த மாதிரி இவ்வளவு தகுதி, இவ்வளவு ஒரு குவாலிட்டியான ஒரு பர்த்டே கார்டு வந்து நான் பார்க்கல. உண்மையில நல்லா இருக்குது. உங்களோட முயற்சி வந்து இந்த IBC Tamil தொலைக்காட்சியினூடாக நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வியாபாரத்தை இந்த தொலைக்காட்சி ஏற்படுத்தி தரும். ஏன்னு சொன்னால் அவ்வளவு அற்புதமாக இருக்கிறது. இப்போ வந்து பர்த்டே கார்டு அனுப்புறதுன்றது சரியான குறைவு. எல்லாருமே வந்து வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் பர்த்டேயை தெரிவித்துக் கொள்வார்கள். ஆனால் இருந்தாலும் இது போன்ற விசித்திரமான இதுகளுக்கு வந்து இன்னும் மார்க்கெட் இருக்குது. கண்டிப்பாக வந்து புலம்பெயர்ந்த தேசத்தில் நிறைய தமிழாக்கள் நிறைய கடைகள் வச்சிருக்கணும். இது சம்பந்தமான கடைகள் கூட வச்சிருக்கணும். அவைகள் வந்து கண்டிப்பாக இதை உங்கள்கிட்ட வாங்கி அங்கே விற்று உங்களுடைய வியாபாரத்துக்கு உதவி செய்வார்கள் என்று நம்புகிறேன். உண்மையிலே அழகாக இருக்குது. நல்ல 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 வடிவாக செஞ்சுருக்கிறீங்க. ஒவ்வொரு இதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். மக்களை நீங்களும் பாருங்கள். இந்த தங்கச்சியினுடைய தொலைபேசி இலக்கம் IBC தமிழோட தொடர்பு கொண்டீங்கன்றதுனா தருவினம். நீங்கள் உங்களுக்கு வேண்டின காட்டுகளை கேட்டால் கூட அவர்கள் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பி வைப்பார்கள். அது அவருடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய துணையாக இருக்கும். சரி, இந்த நிறைய இந்த முன்னாள் போராளிகளை சந்திக்கின்ற பொழுது அவர்கள் இன்னமும் தான் சார்ந்து மட்டும் சிந்திக்காமல் தன் சமூகம் சார்ந்த சிந்தனையோடு இருக்கின்றார்கள் என்பதற்கு உங்களை போன்ற முன்னாள் போராளிகள் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றார்கள். நிறைய பேர் வந்து அந்த இப்போ நீங்கள் கூட உங்களை சந்திக்க உங்களோட வீட்டை வேற சொல்லி கேட்கல உங்களோட அயலட்டையில் இருக்கிற ஆட்களுடைய நிலைமை இப்படியா இருக்குது, அவையே வந்து பாருங்கன்னு சொல்கிறது வந்து மேலே இன்னும் பெருமையாக இருக்குது. என்னதான் சம்பவங்கள் நடந்து முடிந்தாலும் இன்னும் அந்த இன உணர்வு, சமூக சிந்தனைகள் உங்கள் மத்தியில் இருப்பது மிகவும் சந்தோஷமாக இருக்குது. நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் வந்து உங்களுக்கும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தருவார்கள். உள்ளுக்கு பார்க்கலாம், மற்ற பிள்ளை மற்ற என்ன என்ன மாதிரி இருக்கிறீங்களான்னு பார்க்கலாம் உள்ளுக்கு.
இவ ரெண்டு பேரும் வந்து அமலமேனியோட சித்தப்பாவும் சித்தியும். இவையும் வந்து வயசான ஆட்கள். இவையோட தான் அவ இருக்கிறா. இவைக்கு கொடுத்த வீட்டு திட்டத்தில் தான் அமலமேனி இப்போ ரெண்டு குழந்தைகளையும் வச்சு கொண்டிருக்கணும். அந்த வீட்டு திட்டம் கூட அவர்களுக்கு கிடைச்ச காசை வச்சு செய்திருக்கணுமே தவிர இது முழுக்க பூர்த்தி அடையவில்லை. நிலத்துக்கு இன்னும் வந்து கான்கிரீட் போடையில் இது ஒரு என்ன சொல்கிறது, உரபேக்கை எடுத்து அது ஒரு காப்பெட் மாதிரி செய்து போட்டிருக்கணும். எல்லாமே அரையும் குறையுமாக தான் இருக்கிறது. இதுக்குள்ள தான் இந்த ரெண்டு குழந்தைகளுடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்குது. வாங்க, உள்ள வாங்க. ஸோ இதிலெல்லாம் நீங்கள் செஞ்ச சாமான்கள். இவர் தான் உங்களோட அதுக்காரர். ஓகே, கிருஷ்ணகுமார். அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? வேலை செய்கிறார்? ஏதாவது போகிறார், வேலை போகிறார். ம், ஓகே. என்ன இப்போ என்ன சமையல் இன்றைக்கு அம்மா? கிச்சனுக்கு போகிறாங்களா?
என்ன சமையலோ தெரியாது, இல்லை ஒன்றுமே இல்லை எடுக்க தெரியாது.
என்னத்தை எடுக்க எங்களுக்கு இந்த எங்கே எங்கே போனேன்?
இதில் தான் எங்களோட ஸ்டோர் இருக்கும். இந்த அரிசியும் தான் கிடக்கு.
இதுதான் உங்களுடைய
இதான் சமையல்.
இதான் சமையல் சோறும்
என்ன சோத்துக்குள்ளேயே.
பருப்பையும்
பருப்பையும் உருளைக்கிழங்கையும் போட்டு
ஆஹா,
அந்த விறகும் இல்லை, சரியான கஷ்டம்.
இதுக்குள்ள இப்போ இந்த குலா சோறு மாதிரி கொஞ்சத்தை போட்டு செஞ்சுருக்கிறீங்க. ஓகே. ம், ஒரு சோறு, அதுக்குள்ள கொஞ்சம் கறியை போட்டிருக்கு.
உருளைக்கிழங்கு
இது உருளைக்கிழங்கையும் பருப்பையும் போட்டிருக்கா. ம்,
பருப்பும் கொஞ்சம் பாலையும் போட்டு
இதான் இன்றைய சாப்பாடு. சின்னாக்களுக்கும் இதுதான், உங்களுக்கும் இதுதான்.
சாப்பிட்டு
ம், இதை சமைச்சு சமைச்சு தான் இப்படி இருக்கிறீங்க. ம்
என்னோட வருத்தம் தான் எனக்கு சாப்பிட்டு தான் இருக்கு.
ம், ஓகே.
கிளினிக்கும் போகிறேன் நான்.
தங்கச்சி, நீங்கள் இந்த தொலைக்காட்சியினூடாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஆட்களுக்கு, எங்களுடைய சொந்தங்கள், உங்களோட மேபி சில நேரம் உங்களோட நின்ற களமுனை போராளிகளாக இருக்கலாம், அல்ல உங்களோட இருக்கக்கூடிய மெடிசனில் இருந்த ஆட்களாக இருக்கலாம். நிறைய பேர் வந்து இன்னும் வெளிநாடுகளில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவைக்கு இந்த தொலைக்காட்சியினூடாக என்ன சொல்ல விரும்புகிறீங்க? என்ன கேட்க விரும்புகிறீங்க? சொல்ல என்ன, கேட்க என்ன?
இப்போ எனக்கு மட்டுமல்ல, இப்போ என்ன போல நிறைய போராளிகள் வந்து வெளியில் வந்தும் வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு பிரச்சனை, நிறைய பேர் வீட்டு திட்டம் இல்லை, நிறைய அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் வேற ஒரு ஆட்கள்கிட்ட அண்டி வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதை விட இந்த விசேட தேவைக்கு உட்பட்டாக இருக்கின்றன தானே. இப்போ அவையில நிறைய பேர் வந்து சில பேர் அந்த ஏமாற்றி ஏமாற்றி விட்டுட்டு போகிற ஒரு பிரச்சனை இருக்குது. அப்படியான ஆட்கள் எல்லாம் வந்து தங்களுக்குன்ற ஒரு வருமானம் இல்லாததால தான் இன்னொரு ஆட்கள் அண்டி வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ வெளியில இருக்கிறவங்களோட உறவுகள் வந்து கட்டாயம் ஏதாவது ஒரு உதவி செய்வினமா இருந்தால் அவைகளுக்கு மாதம் அந்த கொடுப்பனவோ, இப்போ உண்மையாகவே வறுமை கோட்டுக்கு கீழே இருக்குது, சாப்பிடவே வழி இல்லைன்னு சொல்கிற ஒரு குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு மாத இது கொடுப்பினம் வேண்டாம், இன்னொரு ஆட்கள் அண்டி வாழ வேண்டிய தேவையும் இருக்காது. ரெண்டா உண்மையாகவே இங்கே கஷ்டப்படுறதும் எங்களோட உறவுகள் தான், எங்களுக்கு உதவி செய்கிறதும் எங்களோட உறவுகள் இல்லை. அப்படி ஒரு உதவி செய்யலாம்.
நீங்கள் குறிப்பாக சொல்கிறது வந்து பெண் போராளிகள், முன்னாள் பெண் போராளிகள் இன்னும் கணக்கு சிரமங்களுக்கு
பெண் போராளி இப்போ கண் இல்லாத ஆட்கள், கை இல்லாத ஆட்கள் எல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. சில பேர் உரிய இடம் தெரிஞ்சு போய் பதிஞ்சு அதுக்குரிய வாழ்வாதாரத்தை பெற்றுக்கொள்ளணும். சில பேருக்கு அது எங்கே போய் பதியணும் என்ன செய்யணும்னே தெரியாமல் நிறைய பேர் இருக்கணும்.
இப்போ இந்த வருமானங்கள் வாழ்வாதார பிரச்சனையால இந்த பெண்கள் வந்து பெண்கள் வந்து தவறான ரீதியில் போகிறதா கூட அறிகிறோம்.
ஓ ஓ வாய்ப்பு இருக்குது.
அதுகள் எந்த அளவு தூரத்துக்கு உண்மை? அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
இப்போ சில பேர் வந்து கண் இல்லாத இப்போ ஜப்னால இல்லாமல் ஒரு அக்காவுக்கு நடந்தேன்னு சொல்லி சொன்னால் கண் ரெண்டும் இல்லை.
வறுமை தான் எல்லாத்துக்கும்.
அந்த கல்யாணம் இல்லைன்னு சொல்லி ஒருத்தன் வந்து இருந்து கல்யாணம் செய்யலை, ரெஜிஸ்டர் எடுக்கல. கடைசியாக ஒரு புள்ள மட்டும்தான் மிச்சம், அவன் விட்டுட்டு போயிட்டு. இப்போ இந்த இன்னொருத்தன் வந்து நான் உன்னை பார்க்குறேன் என்று சொல்லி இருந்து கடைசியாக இன்னொரு பிள்ளை, அப்படி ரெண்டு பிள்ளை பிறந்து பெரிய ஒரு ரெண்டு கண்ணும் இல்லாதவால் பெரிய ஒரு அகதிக்குள்ளான நிலைமையும் இருக்குது. அப்படியானது என்னண்டா அவருக்கு விளக்கமும் இல்லை, கண்ணும் தெரியாத இப்போ நிறைய பேர் ஏமாந்துட்டு ஒரு சூழ்நிலை வந்து காணப்படுது.
ம் சரி, இப்போ உங்களுக்கு இந்த மற்ற வெளியாக்களை விடுவோம். உங்கள் சார்ந்து உங்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள் செஞ்சு தந்தால் நீங்கள் இந்த ரெண்டு பிள்ளையையும் கொண்டு செல்வதற்கும் அல்லது படிப்பு அல்லது மீண்டும் நீங்கள் உங்களோட கணவனோட இணைந்து வாழ்வதற்கும் என்ன உதவி செஞ்சால் நீங்கள் உங்களோட வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு போகலாம்னு நினைக்கிறீங்க?
எனக்கு அது இந்த காணியை திருத்தி காணிக்குள்ள ஒரு சின்ன கட்டிடம் கட்டி தரணும். அது இந்த கைத்தொழிலுக்கு ஒரு உதவியாக இருக்கும். கைத்தொழில் என்றாலும் அது நான் தனியாக செய்கிறபடியாக சுற்றுறதுக்கு இப்போ 2-3 பேர்கிட்ட கொடுத்து செய்கிறது. ஆனால் செய்கிறது நான் தனியாக. ஏன்னாண்டா இப்போ எனக்கு அவைகளுக்கும் வந்து ஒரு காட்டுக்குரிய இதில் சுற்றினா ஒரு காட்டுக்கு 10 ரூபா அப்படின்னு சொல்லித்தான் அவைகள்ட்ட நான் சுத்த கொடுத்துருக்கிறேன். ஏன்னாண்டா எனக்கும் அவைகளுக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு என்னட்ட அந்த அளவுக்கு வருமானம் இல்லை. இப்போ அதே வருமானம் இல்லாதபடியாக அப்படி நான் செய்கிறேன். எனக்கும் கொஞ்சம் நான் வளர்ச்சி காணவனாக இருந்தால் இப்போ வெளியில் இருக்கிறவங்களோட புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து இப்போ இதை பார்த்து இந்த காட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்து அங்கே அவைகள் அதை மார்க்கெட் பண்ணி எனக்கு அதுக்குரிய காசுகளை இங்கே எனக்கு தருவினமாக இருந்தால் நான் இதை கொஞ்சம் இன்னும் மேம்படுத்தி கொண்டு போகலாம்.
பாவிச்சு
அதுக்கு முதல்ல எனக்கு இருக்கிற பெரிய பாரிய பிரச்சனை வந்து இப்போ கணவருக்கு கொடுக்க வேண்டிய கணவருக்குண்டில் அது இப்போ அவர் வாங்கின காசு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதை விட வந்து நான் மக்கள் பேங்க் லோன் ஒன்று எடுத்தேன். லோன் எடுத்து திருமண நகருக்காக லோன் எடுத்ததுக்கு லோன் கட்டலாம் போயிட்டு எனக்கு. நான் முதல் வேலை செய்தேன். நான் எம்ஏஎஸ் மாஸ் கோல்மில்ல நர்சிங் செய்தேன். நர்சிங் செய்து இவ மூத்தவா பிறக்கிட்டு வேலையால் நின்றுட்டேன். நின்ற அப்புறம் தான் இங்கேருந்து கஷ்டப்பட்டேன். இவா பிறக்கிக்க எங்கள் வீட்டில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிழமை கிட்ட வீட்டில் அடுப்பே மூட்டியிருக்க மாட்டோம். அப்படி ஒரு கஷ்டப்பட்டுட்டேன். இப்போ ஓரளவு மீண்டு வந்திருக்கேன்னு சொல்லலாம். இப்போ அப்படி இருக்க வந்து எனக்கு மக்கள் பேங்க் லோன் எடுத்து கோட்ஸுக்கே விட்டுட்டாங்க. இன்னும் நான் அந்த காசு கட்டல. எனக்கு சைன் வச்சு இன்னொரு அக்கா தான் 1.5 லட்சம் வந்து 1.5 லட்சம் நான் கட்டி முடிச்சிருக்கிறேன். இப்போ அவள் வந்து மாதம் 10,000 எனக்கு தர சொல்லிட்டு இருக்கிறான். இந்த ஃபோனை பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை மிஸ் கால் வந்திருக்கான்னு சொல்லி. நான் உண்மையாக ஆன்சர் பண்ணல. ஏன்னா என்னட்ட கொடுக்க இல்லை. அவட்ட கொடுக்குறதுக்கு என்னட்ட உண்மையாகவே காசு இல்லை. மாதம் மாதம் 10,000 தாங்க நான் கட்டி முடிச்சிட்டேன். நான் அந்த அவாவுக்கு வந்து ப்ரெஷர் கூட்டிட்டு பேங்காரர்கிட்ட அவ பேச அவ பின்ன வேறு இடத்துல லோன் போட்டு இந்த லோன் அரியஸை கிளியர் பண்ணிட்டேன். எனக்கு சைன் வச்ச கிட்ட போகிறாங்க எடுத்து அப்படி பேசியிருந்தேன். எனக்கு நான் என்னால் ஒன்றுமே செய்ய இயலாது. அப்போ நான் சரி அக்கா நான் கட்டுறேன் கட்டுறேன்னா எனக்கு உண்மையாகவே கட்டுறதுக்கு வழி இல்லை.
ம்.
அதுக்கு எனக்கு என்ன செய்யறேன்னே தெரியாத ஒரு முடிவுல எல்லாம் இங்கே இருக்கிறத விட சாகலாம் வந்து கூட போய் வந்தேன். நான் குழந்தையில திட்டம் ஏதோ இவ்வளோத்தை நாங்கள் தாண்டி வந்த நாங்கள் அப்படி ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடாதுன்னு யோசிச்சு யோசிச்சேன். உண்மையாகவே இவ்வளோ காலமாக வந்து வாரோம்.
நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை வந்து மாற்றி அமைக்கப்படும். இங்கே வந்து நிறைய உயிரிழப்புகள் கூட இப்படியான சந்தர்ப்பங்கள்ல இங்கே நடக்குது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு விடுதலை அமைப்பில் இருந்த ஒரு போராளி. உங்களுடைய மனங்கள் வந்து எப்போவுமே இறுக்கமான மனங்கள். ஸோ நிறைய சம்பவங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்திச்சிருப்பீங்க, கடந்து வந்திருப்பீங்க. மனத்தை திடமாக வச்சிருங்க. சாவுதான் ஒரு முடிவுக்கான இறுதி இலக்கு அல்ல. அதையும் தாண்டி சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. உங்கள்ட்ட நிறைய டேலண்ட் இருக்குது, நிறைய தகுதிகள் இருக்குது. அந்த தகுதியினூடாக நீங்கள் இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தருகிற உதவியோடு நீங்கள் மீண்டெழுந்து ஒரு சொந்தமாக உங்களுடைய ஒரு தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். எந்த விதமான தவறான முடிவுகளையும் எடுத்து விடாதீர்கள். அது உங்களோட பிள்ளைகளை பின்னணி பாதிக்கும். ஸோ அந்த வகையில் வந்து நிச்சயமாக நம்பிக்கையாக இருங்க. உங்களோட வாழ்க்கைக்கு நாங்கள் எங்களாலான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் எப்போதுமே தருவோம். அதே போன்று இந்த தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களும் நிச்சயமாக உதவுவார்கள்.
இந்த உறவுப்பால நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதிக்கு வந்திருக்கின்றோம். இன்றும் கூட ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சியோடு இதை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். ஒவ்வொரு வீடுகளிலேயும் ஒவ்வொரு வித்தியாசமான வழிகளை சுமந்த வாழ்க்கையோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஆட்கள் மத்தியிலே இங்கேயும் ஒரு இளைய சகோதரி இந்த நாட்டுக்காக தங்களை ஒரு நேரத்தில் அர்ப்பணிக்க துணிந்த அல்லது தங்களை மாய்த்து கொள்ள துணிந்த நபர்கள் இன்று அவருடைய வாழ்க்கையிலே பெரிய ஏமாற்றங்களும் பெரிய சோகங்களும் நாளாந்தம் நடந்த வண்ணமே இருக்கின்றது. இந்த இவற்றுக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு மாற்று கருத்தாக அல்லது மாற்று நிலையை உருவாக்கக்கூடிய சக்தியாக இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய சொந்தங்கள் இருக்கின்றீர்கள். அந்த சொந்தங்களை இங்கே இருக்கக்கூடிய இந்த உறவுகளோடு இணைக்கின்ற ஒரு உறவு பாலமாக இந்த உறவுப்பால நிகழ்ச்சி அமைகின்றது. இந்த உறவு பாலம் ஊடாக நிறைய மக்களுடைய வாழ்க்கையிலே நிறைய மாற்றங்களை கண்டிருக்கின்றோம், மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று இந்த நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். IBC தமிழுடைய சார்பாக ஒரு சிறிய அன்பளிப்போடு இந்த பணியை ஆரம்பித்து வைக்கின்றோம். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய சொந்தங்கள் இந்த சகோதரிக்கு உங்களாலான உதவிகளை செய்வீர்கள். அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் என்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். மீண்டும் மற்றொரு உறவுப்பாளர் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை யாழ் கலையகத்திலிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
உறவே கலங்காதே.